வணக்கம் அன்பர்களே, இன்றைக்கு நான் தங்களோடு பகிரப்போவது வீரயுக நாயகன் வேள்பாரி பகுதி இரண்டு, அத்தியாயம் முப்பத்தி ஆறின் தொடர்ச்சி. மையூர்கிழார் சொன்னார், எங்களின் வெங்கல் நாட்டில் நடந்த நிகழ்வொன்று. அப்பொழுது நான் இளைஞனாக இருந்தேன். எனது தந்தைதான் ஆட்சி நடத்தினார். நாட்டின் தலைநகர் இப்பொழுது இருக்கும் இடத்தில் கிடையாது. பச்சைமலையின் அடிவாரத்தில் இருந்தது. ஓர் அதிகாலையில் அரண்மனையின் பக்கத்தில் இருந்த சித்தூரிலிருந்து பெரும் கூச்சல் கேட்டது. என்ன என்று பார்க்க போன வீரர்கள் பதறி அடித்து ஓடி வந்தனர். மத யானை ஒன்று ஊருக்குள் புகுந்துவிட்டது. கட்டடங்களை முட்டிச் சாய்க்கவும் மரங்களை பிடுங்கி எறியவுமாக இருக்கிறது என்றனர். தந்தை உடனே வீரர்களை அழைத்து கொண்டு அவ்விடம் சென்றார். நானும் உடன் சென்றேன். என் வாழ்வில் மறக்க முடியாத நாள் அது. அந்த யானையின் உயரமும் ஆவேசமும் இன்னும் என் மனக்கண்ணை விட்டு அகலவில்லை. அவ்வளவு ஆத்திரம் கொண்ட யானையை இன்று வரை நான் பார்த்ததே இல்லை. மத யானை முட்டி மரம் சாய்வதைத்தான் நான் கேள்விப்பட்டுள்ளேன். ஆனால் முட்டிய வேகத்தில் பெரும் மரங்கள் கூட நொறுங்கிச் சரிந்ததை அன்றுதான் பார்த்தேன். துதிக்கையில் மண்ணள்ளி வீசிக்கொண்டு அது திடுதிடுவென வந்த வேகம் இன்னும் எனக்குள் பேரச்சத்தை உண்டு பண்ணுகிறது. பெரும் பெரும் ஈட்டிகளோடும் வில் அம்புகளோடும் வீரர்களை துணிந்து முன்னகரச் சொன்னார் தந்தை. ஓசை எழுப்பும் மத்தளங்கள் இசைக்கப்பட்டன. ஆனால் அந்த யானை எதையுமே பொருட்படுத்தவில்லை. வீரர்களின் ஆயுதங்கள் காற்றெங்கும் பறந்து கொண்டிருந்தன. ஒரு கட்டத்தில் இனி இந்த ஊரை காப்பாற்ற முடியாது என்று முடிவு செய்து எல்லோரையும் அவ்விடம் விட்டு அகலுமாறு உத்தரவிட்டார். இவ்வுத்தரவுக்காக காத்திருந்த வீரர்கள் குதிரையை தாண்டி முன்னால் ஓடினர். எல்லோரும் அரண்மனைக்கு வந்த பின்புதான் சிந்தித்தோம், அந்த மத யானை இங்கு வந்தால் என்ன செய்வது? அரண்மனை கோட்டை திடமானதுதான். ஆனால் யானை முட்டலில் நொறுங்கிய மரத்தின் உறுதி இதற்கு இருக்காது. எனவே எப்பாடுபட்டாவது அதனை நெருங்க விடாமல் தடுக்க வேண்டும் என முடிவு செய்து முழு வீரர்களையும் அணிவகுக்கச் செய்த ஆயத்த நிலையில் இருந்தார் தந்தை. சித்தூரை சூறையாடிவிட்டு அது எங்களை நோக்கி வரத் தொடங்கியது. வீரர்களின் கால் நடுக்கத்தில் தரையே ஆடியது என்றுதான் சொல்ல வேண்டும். அது மனித ஓசை கேட்டு வெறியேறியபடி எங்கள் திசை நோக்கி திரும்பியது. இந்த காட்சியை பச்சைமலை குன்றின் மேல் இருந்த பெண்ணொருத்தி பார்த்து கொண்டே இருந்திருக்கிறாள். அவள் பரம்பு நாட்டுக்காரி. சித்தூரை சூறையாடிய யானை அடுத்துள்ள பெரிய ஊரினை நோக்கி நடக்கத் தொடங்கியதும் அவளுக்கு கவலை அதிகமாகியுள்ளது. ஏனென்றால் இங்கு மக்கள் கூட்டம் அதிகம், இழப்பு அதிகமாகிவிடும் என்று முடிவு செய்து அவள் வேக வேகமாக குன்றினை விட்டு கீழிறங்கியிருக்கிறாள். எங்களின் கண்களுக்கு எதிரே நிலம் நடுங்க பிளிறியபடி யானை வந்து கொண்டிருந்தது. நாங்கள் உருவாக்கிய தடுப்புகள் காற்றில் பறந்து கொண்டிருந்தன.
எத்தனை வீரர்கள் தூக்கி வீசப்பட்டார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் அவையெல்லாம் அதனுடைய போக்கினை மறிக்க எந்த தடையையும் ஏற்படுத்தவில்லை. மத யானை ஓரிடத்திலிருந்து நகரும் போது நான்கு திசையிலும் சம அளவிலான அழிவினை ஏற்படுத்தியபடியே நகரக்கூடியது. வீடுகள் இடிந்து சரிந்து நொறுங்கிக் கொண்டிருந்தன. ஒரு கட்டத்திற்கு பின் நாய்கள் குரைப்பொலியை முழுமுற்றாக நிறுத்தின. அதன் பின் எங்களின் அச்சம் பல மடங்கு அதிகமானது. நாங்கள் அரண்மனைக்குள் நுழைந்து கோட்டை கதவினை தாழிட்டோம். அதன் வேகத்துக்கு ஈடு கொடுக்கக்கூடிய வலிமை இங்குள்ள எந்த கட்டுமானத்துக்கும் இல்லை என்பதை எல்லோருமே உணர்ந்திருந்தோம். ஆனாலும் அரண்மனைக்குள் அண்டுவதை தவிர வேறு வழியில்லை. நான் கோட்டையின் மேலேறி தந்தையின் அருகில் நின்று பார்த்தேன். செம்மண் குலைத்து கட்டப்பட்ட கோட்டை சுவர் அதன் கண்களை உறுத்துவதாக இருந்திருக்க வேண்டும். அது வேகமாக கோட்டையை நோக்கி வந்து கொண்டிருந்தது. மேலிருந்து பார்த்து கொண்டிருந்தவர்களின் கூக்குரல் வானம் தொட்டது. அப்பொழுதுதான் இடப்புற மலையடிவாரத்தில் இருந்து ஒரு பெண் கோட்டையை நோக்கி வருவதை பார்த்தேன். அவள் வேக வேகமாக வந்து கொண்டிருந்தாள். மதயானை ஒன்று எதிர் திசையில் வந்து கொண்டிருக்கிறது. அதனை அறியாது பெண்ணொருத்தி வந்து கொண்டிருக்கிறாளே என்று பதறினேன். அவளோ எதனையும் பொருட்படுத்தாமல் வந்து கொண்டிருந்தாள். தனது குழந்தையை பின்புறம் முதுகோடு சேர்த்து மேல் துணியால் கட்டியிருந்ததும் தெரிந்தது. நெருங்கி வர வர மதயானையின் பிளிரல் பேரச்சம் தருவதாக இருந்தது. என்ன நடக்கப் போகிறதோ என்ற அச்சத்தால் நாங்கள் உறைந்து போயிருந்தோம். ஆனால் எவ்வித அச்ச உணர்வுமின்றி அவள் எதிரில் நடந்து வந்து கொண்டிருந்தாள். முதுகுப்புறம் இருந்த குழந்தை அழுதிருக்க வேண்டும். முன்புறம் போட்டு மார்பில் பால் குடிப்பதற்கு ஏற்ப துணியை குழந்தையோடு இருக்க கட்டினாள். ஆனாலும் அவள் நடையின் வேகம் குறைந்த பாடில்லை. அவள் கையில் ஏதோ ஒரு செடி ஒன்றை வைத்திருப்பது மட்டும் தொலைவிலிருந்து பார்க்கும் பொழுது தெரிந்தது. அவள் அரண்மனை வாசல் நோக்கி உதவி கேட்டு வருகிறாள் என்றுதான் முதலில் நினைத்தேன். அவளோ இப்பக்கம் வராமல் மதயானை வந்து கொண்டிருக்கும் திசை நோக்கி போனாள். மேலே இருந்து பார்த்து கொண்டிருந்த எங்களால் அக்காட்சியை நம்பவே முடியவில்லை. என்ன ஆனது இந்த பெண்ணுக்கு? தன்னந்தனியாக மதயானையை நோக்கி போகிறாளே என்று அஞ்சினோம். பெரும் படையையே சிதறடித்த வெறிகொண்ட அந்த யானையை நோக்கி சிறிதும் அச்சமின்றி அவள் போய்க் கொண்டிருந்தாள். ஏதோ நடக்கப் போகிறது என்பது மட்டும் எங்களுக்கு தெரிந்தது. நாங்கள் இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தோம்.
அவள் கைகளில் இருந்த செடியை நீட்டியபடி மதயானையை நெருங்கிக் கொண்டிருந்தாள். அவளின் வேகம் அதிகமானபடி இருந்தது. மதயானையின் வேகம் குறைவது போல் இருந்தது. நாங்கள் உற்று பார்த்து கொண்டிருந்தோம். அதன் பிறகு நடந்தவைகளை எங்கள் வாழ்நாளில் மறக்க முடியாது. அத்தனை நூறு வீரர்களை வீசி எறிந்து குத்தீட்டிகளையும் வேல்கம்புகளையும் சிதறடித்து எதிரில் பட்டதையெல்லாம் முட்டித் தள்ளி மண்ணோடு மண்ணாக்கிய அந்த மத யானை மேய்ப்பனின் முன் பணியும் கிடையாடு போல அவளின் சொல் கேட்டு பணிந்தது. அந்த இலையின் வாசனையை நுகர நுகர அதன் மதம் ஒடுங்கி பின்னகரத் தொடங்கியது. அவள் தன்னந்தனியாக சிறு குச்சியை கொண்டு விரட்டுவதைப் போல யானையை விரட்டிக்கொண்டு மலையிலே ஏற்றிவிட்டாள். எங்களின் உயிரச்சம் கலைய நீண்ட பொழுதானது. நாங்கள் கோட்டை கதவை திறந்து அவளை நோக்கி ஓடினோம். அவள் மலைக்குள் போவதற்குள் அவளை சென்றடைந்தோம். பால் குடித்து முடித்த குழந்தையை பின்தோளிலே போட்டாள். எனது தந்தை கண்ணீர் மல்க அவளை வணங்கினார். பல நூறு பேரின் உயிர்காத்த தேவினி என்றார். அவள் மறுமொழி ஏதும் சொல்லவில்லை. அவள் கையில் இருந்தது கரந்தை செடி என்பது மட்டும் தெரிந்தது. ஆனால் கரந்தையில் எண்ணற்ற வகையுண்டு. அது எந்த வகை கரந்தை என்பது இன்று வரை எனக்கு தெரியவில்லை. அந்த சூழலில் அவளிடம் அதை கேட்கவும் முடியாது. கேட்டாலும் பரம்பின் மக்கள் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள் என்பது தெரியும். எங்களை காத்தருளிய அவளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று தந்தை துடித்தார். அவள் எதனையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்களின் உயிரை காப்பாற்றிய அவளின் காலடியில் பணிந்து பரம்புக்கும் பரம்பின் மக்களுக்கும் எதிராக சிறு தீங்கும் நாங்கள் என்றும் செய்ய மாட்டோம் என்றார் தந்தை. மையூர்கிழார் சொன்ன கதையை அவை மிக்க கவனமாக கேட்டது. போருக்கான கருத்தை கேட்ட பேரரசரிடம் நான் கருத்தை மட்டுமே வழங்க முடியும், போரிலே பங்கெடுக்க முடியாது என்று எவ்வளவு அழுத்தமாக சொல்ல முடிந்தது மையூர் கிழாரால். வயதும் பட்டறிவும் கொண்ட மூத்த மனிதர்கள் இக்கட்டான சூழலில் எவ்வளவு நுட்பமாக செயல்படுகிறார்கள் என்பதை எண்ணி மனதுக்குள் வியந்தார் முசுகுந்தர். அவையில் நீடித்த அமைதி கலைய நேரமானது. இவ்வமைதி அவ்வளவு நேரம் வாதிட்ட தளபதி கருங்கைவாணனின் கருத்துக்கு எதிரானதாக உறுத்தி கொண்டிருந்தது. எனவே அதனை உடைக்க வேண்டிய பொறுப்பும் தளபதியையே சார்ந்தது. போரிலே பங்கெடுக்க மாட்டேன் என்பதை சொல்லத்தான் இங்கு வந்தீர்களா? கருங்கைவாணனின் வினாவிற்கு சற்றும் இடைவெளியின்றி மையூர் கிழார் விடை சொன்னார். இல்லை, அதற்கு இவ்வளவு விரிவான கதையை நான் சொல்ல வேண்டியதில்லை. என் தந்தை அளித்த வாக்குறுதியை மட்டும் சொன்னாலே போதும். வேறென்ன சொல்ல வந்தீர்கள்?
நீங்கள் சொன்ன கணக்கு தவறானது என்று சொல்ல வந்தேன். தளபதிக்கு புரியவில்லை, மற்றவர்களுக்கும் புரியவில்லை. விளக்கமாகச் சொல்லுங்கள் என்றனர். ஒரு பேரரசுக்கு மதங்கொண்ட யானையை அடக்க பல நூறு வீரர்களும் பயிற்சி கொண்ட நான்கு யானைகளும் காலமெல்லாம் யானைப்படையில் பணியாற்றிய கட்டுத்தறியின் பொறுப்பாளனும் தேவைப்பட்டுள்ளனர். ஆனால் பரம்பின் மக்களுக்கு அப்படியல்ல. ஒரு பெண்ணும் கையில் ஒரு செடியும் இருந்தாலே போதுமானதாக இருக்கிறது. அவள் ஒருத்தி நீங்கள் சொன்ன இத்தனை நூறு வீரர்களுக்குச் சமம் என்றால் பரம்பில் இருக்கும் மக்களையும் செடி கொடிகளையும் கணக்கிட்டு நம் பேரரசில் இருக்கும் நிலைப்படை வீரர்களின் எண்ணிக்கையை சொல்லுங்கள் பார்ப்போம். மையூர்கிழார் எழுப்பிய வினாவை கேட்டு அவையின் நாவு துடிப்படங்கி ஒடுங்கியது. மற்ற நாடுகளின் ஆற்றல் அங்குள்ள வீரர்களை பொறுத்தது. ஆனால் பரம்பின் ஆற்றல் மனிதர்களை மட்டும் சார்ந்ததல்ல. எனவே வெறும் மனிதர்களை கொண்டு படை நடத்தி போனால் பரம்பு நாட்டின் சிறு குன்றினை கூட கடந்து உள்நுழைய முடியாது. மையூர்கிழாரின் குரல் கணீரென அரங்கு முழுவதும் ஒலித்தது. சிறு செடிக்கு ஒடுங்கிய மத யானை போல் அவரின் குரல் கேட்டு ஒடுங்கியது அவை. பரம்பின் மீது படை திரட்டி போர் புரிவதில் பேரரசரின் மனம் உடன்பாடு கொள்ளாமல் இருந்தது. போரில் ஒரு முறை தோல்வி ஏற்பட்டால் அது அரசின் அச்சாணியையே அசைத்து பார்க்கும் என்பதை குலசேகர பாண்டியன் நன்கு அறிவார். அதனால்தான் இவ்வுரையாடலை இவ்வளவு தொலைவு வளரவிட்டு அமைதி காத்தார். அவர் எண்ணிய கருத்தே அவையிலும் நிலைநிறுத்தப்பட்ட கணத்தில் சட்டென எழுந்தார். எல்லோரும் பதறி எழுந்தனர். மலரணியும் சடங்கிற்கு பொழுதாகிவிட்டது என்று சொல்லியபடி அவை நீங்கினார். பொதியவெற்பன் அவருக்கு முன்பே போய் சடங்கில் கலந்து கொள்ள வேண்டும். இவ்வுரையாடலை இந்த தன்மையில் விட்டுவிட்டு செல்ல மனமில்லை. ஆனால் வேறு வழியே இல்லை. மனமின்றி புறப்பட்டு போனான். பொற்சுவையும் அவ்வாறே அங்கு வந்து காத்திருந்தாள். சடங்கு முடிய இரவானது. பேரரசர் தனது பள்ளியறைக்கு திரும்பும் பொழுது தளபதி உடனடியாக காண அனுமதி கேட்கிறார் என்று பணியாளன் தெரிவித்தான். வரச் சொல்லி அனுமதி கொடுத்தார் பேரரசர். நள்ளிரவு வரை அவர்கள் பேசினர். முற்றிலும் புதியதொரு திட்டத்தை தளபதி கொண்டு வந்திருந்தார். அது பேரரசருக்கு நம்பிக்கை அளிப்பதாக இருந்தது. அது பற்றி மிக விரிவாக அவர் வினாக்களை எழுப்பினார். அத்திட்டத்தை முழுமையாக கருங்கைவாணன் விளக்கினான். இதுவரை ஏற்படாத நம்பிக்கை இப்பொழுது ஏற்பட்டது.
இன்றைய நாள் மிகச்சிறந்த நாள் என்று மனதில் எண்ணம் தோன்றிய கணத்தில் அத்திட்டத்துக்கான அனுமதியை வழங்கினார் பேரரசர். தேவாங்கை கொண்டு வர வழியின்றி போய்விடுமோ என்ற தவிப்பு நீங்கிய மகிழ்வோடு தனது பள்ளியறைக்குள் நுழைந்தார் பேரரசர். அதனை விட பல மடங்கு மகிழ்வோடு புறப்பட்டு போனான் கருங்கைவாணன். அன்பர்களே, இத்துடன் இந்த அத்தியாயம் முடிகிறது. மீண்டும் தங்களை அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். அதுவரை தங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீவித்யா.